இதுதாங்க வந்து பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம், திருக்கடவூர் மயானம். கேட்கவே வித்தியாசமாக இருக்குல்ல, மயானம் அப்படின்னு. ஐந்து மயானங்கள் இருக்காங்க. ஐந்து மயானங்களில் இது ஒரு மயான ஸ்தலம். ஏன் அப்படி இதை மயான ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பிரம்மர் வந்து படைப்பில் கொஞ்சம் அகந்தை இருந்ததுனால அவரை சிவபெருமான் எரித்து விட்டாராம். மீண்டும் பிரம்மர் தன்னுடைய தவறை உணர்ந்து மீண்டும் ஒரு வாய்ப்பு தருமாறு கேட்டபோது மீண்டும் அவருக்கு உயிர் கொடுத்தார். இதனால் உருவான ஸ்தலம் அப்படின்னு வரலாறு சொல்லுதுங்க. அதனால தான் இது வந்து பிரம்மபுரீஸ்வரர் மயானம். இது மாதிரி ஐந்து மயானங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. கேட்கவே ஒரு வித்தியாசமாக இருக்குல்ல. இது மாதிரி இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது த மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் திருக்கடையூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது திருக்கடவூர் மயானம் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம். இது வந்து மேற்கு நோக்கிய சிவன் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு சிவன் கோவில் மேற்கு நோக்கி இருக்குது. அதில் இதுவும் ஒரு சிவன் கோவில்.